கர்ணன் தனது மூத்த மகன் அப்படிங்கிறத அறிந்த உடனே குந்தி தேவி கௌரவர்கள்ட்டமிருந்து பிரிஞ்சு வந்து பாண்டவர்கள்ட்ட சேர சொல்லி கர்ணன்கிட்ட கேட்குறாங்க. அப்போ கர்ணன் குந்திகிட்ட சொல்கிறாங்க, தாயே, நான் பாண்டவர்களுடன் சேர்ந்து ஆறாவதாக இருந்தாலும் சரி, கௌரவர்களுடன் 100 பேரோட நான் சேர்ந்து இருந்தாலும் சரி, எனக்கு மரணம் நிச்சயம். அதனால நான் துரியோதனன்ட்ட பட்ட நன்றி கடனுக்காக கௌரவர்களுடன் போராடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதையே தான் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். சாதாரணமாக உலக வழக்கத்தில் 6 வயது சிறுவனுக்கு கூட அகால மரணம் அடையலாம். முதுமை வந்து நடமாட முடியாத நிலையில் 100 வயதிலும் மரணத்தை தழுவலாம் அப்படிங்கிற பொருளில் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிறப்பான ஒரு பொருளை பார்க்கலாம். இப்போ ஆறு அப்படின்னா அமைதி அப்படின்னு ஒரு பொருள். ஆறு மனமே அப்படின்னா மனமே அமைதி கொள் அப்படிங்கிற அர்த்தம். ஆறுதல் என்ற சொல் வந்து வெப்பமோ துக்கமோ தணிவதை குறிக்குது. தணிவதுங்கிறது ஒரு வகையான அமைதி நிலை. இதனால அமைதி நிலை என்ற பொருளை எடுத்துக்கலாம். நூறுங்கிறதுக்கு அலி, வெட்டு, குத்து உள்ளிட்ட பல பொருட்கள் உள்ளன. இந்த ஒட்டுமொத்த சாராம்சம்தான் வீரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அமைதியாக இருப்பவனுக்கும் சரி, வீரமாக இருப்பவனுக்கும் சரி, சாவு பொதுவானது. ஆகவே இடம், பொருள், கால சூழலுக்கு ஏற்ப இந்த உணர்வுகளை கையாண்டு நாம் நம் வாழ்வை இனிமையாக நிறைவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த பழமொழி உணர்த்துகிறது.